வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன செய்ய போகிறேன்னா, பாசிப்பருப்பு வச்சு ஒரு அல்வா செய்ய போகிறேன். அந்த அல்வா எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, ஆடி வெள்ளிக்கிழமை. அதனால் சாமிக்கு பிரசாதம் வந்து இன்றைக்கி பாசிப்பருப்பில் ஒரு அல்வா செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமி. பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் ஒரு கப்பு, அரை கப்பு, இது அரை கப்பு மெஷர்மெண்ட் கப்பு, இதில் அரை கப்பு போடுறேன் பாசிப்பருப்பு. பாருங்க, இந்த மாதிரி முதல்ல கொஞ்சமாக செஞ்சு, புதுசாக செய்கிறவங்க கொஞ்சமாக செஞ்சு பழகுங்க. நான் பிரசாதத்துக்கு தான் செய்கிறேன். அப்புறம் நல்லா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு தேவையாக இருக்கும்போது ஒரு கப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா செவக்க வறுத்துடணும். பாசிப்பருப்பை நல்லா வறுக்கணும். ஒன்று போல் வருங்க, ஒன்று போல் செவந்து வரணும். பாட்டி இன்றைக்கி காலையில் சப்பாத்தியும் குருமாவும் செஞ்சேன், உருளைக்கிழங்கு குருமா. லஞ்சுக்கு வந்து நல்லா வறுபடட்டும். கோஸ் பொரியல். நாங்கள்லாம் சத்தியில் அடிக்கடி பாசிப்பருப்பு கடையில் தான் பண்ணுவோம். அதனால் பாசிப்பருப்பு கடைஞ்சிட்டு பாருங்க, பாசிப்பருப்பு கடையல் பார்த்திங்கன்னா ஒன்று போல் வறுபட்டுருச்சு பாருங்கள். ஒன்று போல் வறுபட்டுருச்சு. பாட்டி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், கருப்பட்டி ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா நுணுக்கிட்டு மெஷர்மெண்ட் கப்லேயே அளந்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இந்த இந்த அல்வா செய்கிறதுன்ட்டு. இப்போ இதை கழுவிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் வரட்டும். தண்ணி எவ்வளோ ஊற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா, மெஷர்மெண்ட் கப்புலேயே ஒரு ஒரு ஒன்று போட்டிங்கன்னா மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றணும். மெஷர்மெண்ட் கப்புலேயே நான் அளந்து ஊற்றுறேன் பாருங்கள் பாட்டி. ஒன்று, ரெண்டு, மூணு, பாருங்க, மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். ஏன் இவ்வளோ கொஞ்சோன்னு பருப்பை போய் இவ்வளோ பெரிய குக்கரில் வச்சுருக்காங்கன்னு நினைக்காதீங்க. சின்ன குக்கரில் வச்சோம்னா பொங்குது பருப்பு. நான் ரெண்டு மூணு தடவை அந்த மாதிரி அல்வா செய்யும்போது வேக வச்சுருக்கிறேன், பொங்கி பொங்கி வந்துருச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய குக்கர்லேயே வைங்க, அஞ்சு லிட்டர் குக்கர்லேயே வைங்க. நம்ம கழுவிக்கலாம், தாராளமாக வேகும். நம்மளுக்கு பொங்கு பொங்கி கீழே கொட்டுன்ற பயமும் இருக்காது. இப்போ நான் வெயிட் போட்டு ஒரு நாலு விசில் வரட்டும். நாலு விசில் விட்டேன் பாட்டி, நல்லா வெந்துருச்சு பருப்பு. பாட்டி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு வறுத்துக்கிறேன். பாட்டி இப்போ போடுறது தென்னங்கருப்பட்டி கிடையாது, பனங்கருப்பட்டி. கருப்பட்டிலே ரெண்டு வகை இருக்குது. கேஸை ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன் பாட்டி. இப்போ கொஞ்சம் வறுக்கும்போது கொஞ்சம் கேஸை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. இப்படி பொண்ணு வறுவலை வறுத்திங்கன்னா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க முந்திரி பருப்பு. இது கூடயே பாட்டி இப்போ ஒரு கப்பு இதில் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு போட்டேன் இல்லையா பாசிப்பருப்பு. இப்போ இதில் ரெண்டு கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். இது கூடயே போட்டுக்காது, இந்த வெல்லத்தில் கல் இருக்காது. ரெண்டு க கரெக்டாக அளந்து வச்சுருக்கிறேன், போட்டுக்கோங்க. அது ஏன் அப்படி அளந்து காமிக்கிறேன்னா உங்களுக்கு தெரியணுமேன்னு சொல்லி தான் அளந்து காமிக்கிறேன். இல்லாட்டி பாட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றுங்க போதும். உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பில் போட்டிங்கன்னா, ஒரு கப்பு போட்டிங்கன்னா ஒரு கப்பு பாசிப்பருப்பை வறுத்தீங்கனாக்கா மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றுங்க. ஒரு நாலு விசில் நல்லா வறுத்த அப்புறம் அது கொஞ்சம் தண்ணி நிறையா தேவைப்படும். அதனால் மூன்றரை கப்பு ஊற்றுங்க. க அல்வா கிண்டும் போது தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நீங்கள் வந்து முதல்ல கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கோங்க. இந்த தென்னங்கருப்பட்டி வந்து லேசாக கசப்பு எடுக்கும். அதான் ஒரிஜினல் கருப்பட்டி. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வாய்க்கு வந்து லேசாக கசப்பு தட்டும். ஒரிஜினல் கருப்பட்டிக்கு லேசாக கருப்பு கசப்பு தட்டுறது தான் பனங்கருப்பட்டி, தென்னங்கருப்பட்டின்ற பனங்கருப்பட்டி. ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கனாக்கா கருப்பட்டி விற்கிறவங்க பனங்கருப்பட்டியை கல்கண்டு போட்டு கலந்து கொடுப்பாங்க. அப்படியே இருக்கும். நல்லா ஒரிஜினல் க கல்கண்டு நல்லா கல்கண்டு போட்டு கலந்து கொடுக்குறதும் இருக்குது. அதுவும் நல்லாயிருக்கும் அந்த கருப்பட்டியும். ஒரு இந்த சென்னையில் ரோட்லலாம் விற்கிறாங்க நிறைய பேர். ஆனால் அந்த கருப்பட்டி வந்து வாங்கி பார்த்தேன், அவ்வளோவா எனக்கு இது லேசாக கசப்படுக்கிறதுனால லாஸ்ட்டாக பாட்டி இதில் மேலே கொஞ்சம் சர்க்கரை போடுவேன். ஏன்னா அந்த கருப்பட்டி கொஞ்சம் கசப்பு தன்மை கொடுக்கும். ரொம்ப கசக்காது, லேசாக கசக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வானொலியை வச்சுட்டேன். அதெல்லாம் காய்ச்சி வச்சுட்டேன். பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். வெல்லமும் காய்ச்சிட்டேன். கொஞ்சம் பெரிய வானொலியை எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கிளறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கப்பில் வந்து அரை கப்பு எண்ணெய் ஊற்றுறேன். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். நல்லா வறுத்துருங்க இந்த அரிசி மாவை. ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க. கூடவே பாருங்கள் தேங்காய், இந்த கப்புலேயே ஒரு கப்பு தேங்காய் போட்டுருங்க. நல்லா வறுக்கணும் அரிசியும் தேங்காவும் நல்லா வறுபடணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும் சாப்பிடும்போது. இல்லாட்டி பச்சை வாடை அடிக்கும். நெய் ஊற்றி வறுக்கிறா இருந்தால் கூட நெய் ஊற்றிருங்க. நான் நெய் லாஸ்ட்டில் ஊற்றுவேன். பார்த்தீங்கன்னா இந்த அளவு வறுத்துடணும். நீங்கள் இந்த அளவுக்கு செவக்க வறுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை பாவை இதில் ஊற்றிடலாம். வெள்ளை பாவில் நான் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கிறேன். ஊற்றிருங்க, மெதுவாக ஊற்றுங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சு வெள்ளைப்பாவை, அதனால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிடுறேன். கொஞ்சம் வடிகட்டிக்கலாம். தெளிவாக இருக்கிறத ஊற்றிட்டேன் மேலே.
அரிசி மாவு கூட இந்த கருப்பட்டியில் ஒரு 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 கப்பு தண்ணி ஊற்றி கலக்கி இதில் ஊற்றிட்டேன். கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் வேகட்டும். நான் நம்ம வறுக்கும் போதே எல்லாமே நல்லாவே வெந்துருச்சு. கருப்பட்டி போட்டனால அந்த கலராக இருக்குது, நம்மளுக்கு வெள்ளையாக வராது, க கருப்பட்டி கலர் தான் வரும். இப்போ வந்து பாசிப்பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிடும்போது ஒரு மணம் கொடுக்கும் பாருங்கள், அருமையாக இருக்கும் அந்த மணம். இப்போ பாட்டி ஒரு அரை கப்பு போ அரை கப்பு ஆயில் ஊற்றி தான் தேங்காவையும் அரிசி மாவையும் வறுத்துருக்குறேன். இப்போ நெய் ஊற்றவே இல்லை பாட்டி, இது கொஞ்சம் நேரம் சென்று தான் நெய் ஊற்றுவேன். இதில் அதிகமாக தேவைப்படாது. இப்போ இந்த கப்பு வந்து மெஷர்மெண்ட் கப்பு நூறு கிராம் கப்பு. இது ரொம்பவும் ஸ்லோவாக வச்சுக்கணும், தெறிக்கும், அப்படியே கொதிக்கும். அப்படியே கொதிக்கும்போது ஸ்லோவாக வச்சுக்கோங்க. உங்கள் கைக்கு படும், பயப்படாதீங்க. கேஸை ஸ்லோவாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பாருங்கள் தெறிக்கவே இல்லை. கேஸை ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா தெறிக்கும். எந்த பொருளுமே ஸ்லோவாக வெந்தால் தான் அருமையாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக கத கதன்னு இப்போ பாருங்கள், ஃபாஸ்ட்டாக இருக்கும், மட மட மடன்னு கொதிச்சிச்சு. அந்த மாதிரி கொதிக்கக்கூடாது, பொறுமையாக வேகணும். அப்போ தான் அந்த பொருள் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் பாட்டி ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். நெய் ஊற்றிக்கிறேன். நெய் பார்த்திங்கன்னா முக்கால் கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். முக்காவும் நான் ஊற்ற போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றுறேன். கொஞ்சமாக நம்ம அல்வா செஞ்சு சாப்பிட்டாலும், இந்த மாதிரி பாசிப்பருப்பில் செஞ்சு சாப்பிட்டாலும் நல்ல முறையில் செஞ்சு சாப்பிட்டோம்னா அது நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமும் கூட. நல்லா இப்போ கருப்பட்டி, தேங்காய், அரிசி மாவெல்லாம் வறுத்து இதில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆடி மாதம் ஆகிட்டா சாமிக்கு செஞ்சு கொடுப்பாங்க. எங்களுக்கெல்லாம் அடிக்கடி செய்வாங்க சாமிக்கு பிரசாதம். இந்த மாதிரி பனங்கருப்பட்டி போட்டு பாயாசம் எல்லாமே பனங்கருப்பட்டியிலே செய்வாங்க. அதனால தான் பாட்டி இன்றைக்கி இந்த பாசிப்பருப்பு அல்வா வந்து பனங்கருப்பட்டியில் செஞ்சுருக்கிறேன். இது சாப்பிட்றதுக்கு நம்ம திருவாதிரை களி மாதிரியே ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இதே இதில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி போட்ட மாதிரியே ஒரு நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாட்டி இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சுருக்குறாங்க, நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போன்ட்டு பண்ணி ச செஞ்சு குழந்தைங்களும் கொடுங்க. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அரிசி மாவு போட்டு செய்யுங்க, ரவை இதெல்லாம் போடாதீங்க. பாருங்கள், அப்படியே அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். ஒட்டவே இல்லை பாருங்கள், ஒட்ட மாட்டேங்குது பாருங்கள், ஒட்டாமல் வரும். இதில் வந்து கொஞ்சம் தான் நெய் ஊற்றிருக்கேன், இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன்.
இருபத்தஞ்சி கிராம் நெய்யும் இருபத்தஞ்சி கிராம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். வெறும் இல்லை ஐம்பது கிராம் நெய் எண்ணெய் இதே ஊற்றிடுங்க. நம்ம நெய்யே ஊற்றி பண்ணிங்கன்னா கூட பரவாயில்ல. நான் நெய் ஃபுல்லாகவே ஊற்றலை. இதுக்கு நிறைய தேவைப்படாது, கம்மியாக தான் தேவைப்படும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும். பாருங்க, ஒட்டாமல் வருது. இதான் பதம். ஒட்டவே கூடாது சட்டியில். பாருங்க, வடை சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதில் ஒட்டாமல் வந்தாக்கா அதான் பதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படி பிசு பிசுப்பு தன்மை வருது பாருங்கள். இப்படி கிளறும்போது பிசு பிசுப்பு தன்மை வரணும். கவுனி அரிசி வர்ற மாதிரியே வருது பாருங்கள். சட்டியில் ஒட்டாமல் வருது பார்த்திங்களா? போதும், ரெடி ஆயிடுச்சு. இப்போ அல்வாவை இறக்கிடலாம். இதுக்கு நெய் எண்ணெய் இதெல்லாம் நிறையா தேவைப்படாது, கம்மியாக தான் தேவைப்படும். இதே மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானது தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். வீட்டில் பாசிப்பருப்பு எல்லோர் வீட்லேயும் இருக்கும், அரிசி மாவு இருக்கும், நெய் இருக்கும், வெண்ணெய் எண்ணெய் எண்ணெயும் இருக்கும். ரொம்ப ஈஸியானது தான், எதுவும் நம்ம தேடி போக வேண்டியதில்லை. வீட்டில் இருக்கிறத வச்சே பண்ணிடலாம். பாருங்கள், நான் ஊற்றின நெய்யும் அந்த எண்ணெயும் மேலே அப்படியே வருது பாருங்கள். பாருங்கள், சுற்றி பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் மேலே வருது. ரெடி ஆயிடுச்சு. இப்போ முந்திரி பருப்பு அது மேலே போட்டுடலாம். போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கருப்பட்டி கிடச்சா கருப்பட்டியில் பண்ணுங்கள், வெல்லம் இருந்தால் வெல்லத்தில் பண்ணுங்கள். இது ரெண்டும் உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொன்னால் சர்க்கரையில் பண்ணுங்கள். ஓகேவா? எதில் வேணாலும் பண்ணலாம். இந்த ஸ்வீட் ரொம்ப அருமையாக இருக்கும். அது எண்ணெயெல்லாம் சுற்றி மேலே வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் முந்திரி பருப்பை போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே வருது பாருங்கள், பிரிஞ்சு எல்லா நெய்யை நான் ஊற்றின எண்ணெய் நெய்யெல்லாம் மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ அல்வா எடுத்து பார்ப்போம். பாருங்கள் எப்படி விழுகுதுன்ட்டு. சூப்பராக இருக்கும் அந்த அல்வா. பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. சாமிக்கு பிரசாதமாக செஞ்சு வைங்க. ஈவினிங் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைக்கு சனிக்கிழமைக்கு லீவ் இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு சாப்பிட்லாம். இது ஒன்றும் கெட்டெல்லாம் போகாது. நல்லா எல்லாத்தையுமே நம்ம வறுத்துடுறோம், கெட்டே போகாது. கரெக்டாக ஒரு வாரத்துக்கு வச்சு நல்லா சாப்பிட்லாம். அப்பப்போ சூடு பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டிக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இந்த பாசிப்பருப்பு அல்வா உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.